இந்த உலகம் போர்ட்ரேட் பண்ணுதுங்கிறத பத்தி அவர் சொல்றாரு. அப்படி இருக்கக்கூடிய பழங்குடி மக்களை பேராசரைக்காரர்கள், நாகரிகமற்றவர்கள் என்று சித்தரிக்கிறார்கள் அப்படிங்கிற கருத்திலிருந்து தான் அவர்கள் யார், அவர்களுடைய பண்பாடு என்ன, அவர்களுக்கு இருக்கக்கூடிய அடிப்படையான உங்களுடைய வரலாறு அப்படிங்கிறத முழுமையாக பதிவு செய்வதற்கான ஒரு புத்தகமாக இந்த ஒரு ஆய்வு நூல் அப்படின்னே சொல்லலாம். துரையாடலை பொறுத்த வரைக்கும் நான் அப்படிதான் பார்க்கிறேன். நான் முழுமையாக இன்னும் படிக்கல, கிட்டத்தட்ட ஒரு 500 பக்கங்கள் வரைக்கும் வாசிச்சிருக்கிறேன். நிறைய ஃபாதர் பால்மைக் உள்ளிட்டவர்களுடைய பங்களிப்பெல்லாம் இருக்கக்கூடியதுல பார்க்கிறேன். ஆனால் ரொம்ப மிக முக்கியமான ஒரு புத்தகமாக நான் பார்க்கிறேன். சமீப ஆண்டுகள்ல வந்திருக்கக்கூடிய புத்தகங்கள்ல மிக முக்கியமான ஒரு புத்தகம் அப்படிங்கிறத இந்த துரையாடல் மூலமா பார்க்க முடியும். எனக்கு சில ஒரு வரையறையெல்லாம் திரு வரிதையா கொடுத்திருக்கிறதுனால அந்த வரையறைக்குள்ளாக பேச முற்படுறேன். ஏன்னா அவருடைய ஒரு நேர்த்தியோடும் ஒழுங்கோடும் இந்த நிகழ்ச்சியை வடிவமைத்திருக்கிறாரு. கூறியது கூறல் வேண்டாம் அப்படிங்கிறது தான் அடிப்படையில ஊடகத்துல நிறைய இருக்கக்கூடிய அம்சமாக இருக்கும். அதை எப்போதுமே வலியுறுத்திட்டு இருக்கக்கூடிய ஒருத்தன் நான். அந்த அடிப்படையில மற்றவர்கள் பேசக்கூடியது மீண்டும் ரிப்பீட் ஆக வேண்டாங்கிற அடிப்படையில அவர் சில விஷயங்களை என்னிடமிருந்து எதிர்பார்த்தார். அந்த அடிப்படையிலும் நான் சொல்றதுக்கு முன்னாடி நிறைய பேரிடர்களை இந்த தொலைக்காட்சிக்கு வந்த பிறகு, அதுக்கு முன்னாடி பத்திரிகை ஊடகத்திலையும் அச்சு ஊடகத்தில் இருந்த போதும் பார்த்திருக்கிறேன்னாலும் காட்சி ஊடகத்திலிருந்து இந்த பேரிடர்களை பெரிய அளவுக்கு மக்கள் மத்தியில பேரிடர்களுடைய பெரும் துயர்களை பதிவு செய்யறது, அதே போல பேரிடர்கள் குறித்த தகவல்களை கொண்டு போய் சேர்க்கிறது அப்படின்னு தொடர்ச்சியா இயங்கிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல நீங்க 10 ஆண்டுகள்ல தானே புயல் தொடங்கி பல புயல்களை தமிழ்நாடு சந்தித்திருக்கிறது. எல்லா புயல்கள் நேரத்திலையும் பேரிடர்கள் காலத்திலையும் இந்த கடற்கரையோர மக்கள் தான் பெருமளவு பாதிப்பை சந்திக்கக்கூடியவர்களாக, நெய்தல் மக்கள் தான் அதிகமான பாதிப்புகளை சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்கிறத ஒவ்வொரு முறையும் நான் பார்த்திருக்கிறேன். கஜா புயல் உள்ளிட்ட புயல்கள் எல்லாம் சமவெளியிலையும் பெரிய பாதிப்பை உண்டாக்கியது என்றாலும் கூட சுனாமி இன்னைக்கு 20ஆம் ஆண்டு, அதிலிருந்து பலரும் மீண்டு வந்திருக்கலாம். ஆனால் அந்த காயம் இன்னும் அப்படியே தான் இருக்கு. அது ஏற்படுத்தியிருக்கக்கூடிய தாக்கம் அப்படிங்கிறது வந்து அவ்வளவு எளிதாக மறந்துட முடியாது. நான் நேரடியாக பார்த்த பெரும் பாதிப்பு ஒக்கி புயல். அப்போது நியூஸ் 18ல நண்பர் குணசேகரன் இருந்தார். அதே போல நான் புதிய தலைமுறையில செயல்பட்டு இருந்தோம். ரெண்டு பேருமே அங்க களத்துல இருந்தோம். மக்களுடைய பிரச்சனைகளை பதிவு செய்வதற்காக சென்றிருந்தோம். முதல் 2 நாட்கள் வந்திருந்த தகவல் வந்து முழுமையாக வரவில்லை. ஒக்கி புயல்ல ஏற்பட்ட பாதிப்பு அல்லது காணாமல் போனவர்கள், இறந்து போனவர்கள் அப்படின்றத பற்றிய செய்திகள் வந்து பெருமளவுக்கு வரவில்லை. களத்துல இருக்கக்கூடிய மாவட்ட செய்தியாளர்கள் ஒன்னு ஒன்னா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அப்போது வரைக்கும் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் அப்படிங்கிறது வந்து குறைவாகவே சொல்றாங்க, எண்ணிக்கையாக அல்லது காணாமல் போன மீனவர்கள் குறித்த அந்த தகவல்கள்லாம். ஆனால் ஒவ்வொரு வீட்டிலையும் போய் பார்க்கும்போது அவ்வளவு பாதிப்புகள் இருக்கக்கூடியதை பார்க்க முடிஞ்சிச்சு. மூன்றாவது நாள் தான் நாங்க அங்க நேரடியாக களத்திற்கு போகக்கூடிய தேவை இருக்கிறதாக உணர்ந்திருந்தோம். ஒரு வீட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு 8 கிராமங்கள் அங்க வந்து பெருமளவுக்கு பாதிக்கப்பட்டதா இருந்தது. 42 மீனவ கிராமங்கள் இருந்தாலும் கூட, கன்னியாகுமரி திருவனந்தபுரத்தை ஒட்டி போகக்கூடிய அந்த கிராமங்கள் இருந்தாலும் கூட, மிக அதிகமாக பாதிக்கப்பட்ட 8 கிராமங்கள் அப்படிங்கிறதுல இருந்து தான் நாங்க வந்து நிகழ்ச்சிகளை நேரடியா மக்களுடைய பிரச்சனைகளை சொல்லணும்னு நினைச்சோம். நீரோடியில தொடங்கி அதே போல வல்லவிளை, மார்த்தாண்டம், இறையன் துறை இங்கெல்லாம் நான் போயிருக்கேன். ஒரு 2-3 சம்பவங்களை சொல்றேன். அதன் மூலமா அந்த பாதிப்பு என்ன இருந்தது அப்படிங்கிறது, அந்த பாதிப்புல இருந்து நிச்சயமா நிறைய செய்திகளுக்கு களத்துக்கு போகும். போயிட்டு வந்த பிறகு அன்றோடு அல்லது அடுத்த நாளோடு அது முடிஞ்சிடும் அந்த செய்தி. அடுத்த நாள் வெவ்வேறு செய்திகளுக்காக போறதா இருக்கும். நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சில சம்பவங்கள் அப்படிங்கிறது அதுல ஒன்னா இந்த ஒக்கி புயலுடைய பெரும் பாதிப்பு இருந்ததை நான் பார்த்தேன். ஒரு கிராமத்துல ஒரு வீட்டுக்கு போறோம், பாதிப்புக்கு உள்ளான மீனவர்கள் இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால அந்த ஒவ்வொரு ஒரு கிராமத்துலயும் இப்போ ஒரு பாதிப்பு, ஒரு மரணம் அப்படிங்கிறது ஒரு தெருவுல ஒண்ணுலாம் பார்த்திருப்போம். அந்த ஒக்கியில மட்டும்தான் ஒவ்வொரு தெருவிலும் நிறைய மனிதர்கள் மரணித்திருக்கக்கூடிய சூழலா இருந்தது. கிட்டத்தட்ட மாஸ் ஃபியூனரல்லாம் நடந்துச்சு. அதை நான் வந்து நேரடியா அது எப்படி சொல்லணும்னு கூட தெரியல. அவ்வளவு பெரிய ஒரு ஓலம் அப்படி அந்த கிராமங்கள்ல முழுக்க இருந்தது. இப்போ எனக்கு வந்து வந்துட்டே இருக்கு. ஒரு இளவயது பெண், அவங்க வந்து ரொம்ப கண்கள்லாம் சொருகி அப்படி உட்கார்ந்துருந்தாங்க. அவங்களுக்கு பேசுவதற்கான எந்த விதமான மனநிலையும் இல்லை. ஆனா யார் வந்திருக்கா என்ன பேசுறோங்கிற அந்த இடத்திற்கு கூட இல்லாம இருந்தாங்க. அவருடைய கணவர், அப்பதான் அவங்களுக்கு திருமணம் ஆயிருந்துச்சு. 3 மாதங்களுக்கு குறைவாக தான் இருக்கும் திருமணமான நிலையில அவர் வந்து கடலுக்கு போயிருக்காரு. அவரோட அந்த இளம்பெண்ணுடைய தம்பியும் கடலுக்கு போயிருக்காரு. மைத்தனரோட அவரும் கடலுக்கு போயிருக்காரு. 2 பேருமே இறந்துட்டாங்க. கடல்ல இருந்து திரும்ப வரல. கணவர் அதே போல தம்பி 2 பேரையும் இழந்திருக்கிறாங்க. அதை கடந்து இன்னொரு துக்கம் என்னவா இருந்ததுன்னா, 40 நாள் அவங்க வந்து கர்ப்பிணியாக அந்த பெண் இருந்தாங்க. இந்த திருமணமாகி 3 மாதங்களுக்குள்ளாதான் இருக்கும். அது அந்த அந்த காட்சிகளை நம்ம திரும்ப யோசிக்க கூட முடியாது அப்படிங்கிற இடமா தான் இருந்துச்சு. நிறைய வீடுகள்ல நிறைய பிரச்சனைகள் இருந்தது. ஒரே குடும்பத்துல அப்பா, இரட்டை சகோதரர்கள் 2 பேரும் கடலுக்கு 3 பேருமாக போனவர்கள் திரும்ப வரல. திரும்ப வந்தபோது உடல் தான் வந்துச்சு. பல பேருக்கு வந்து என்ன ஆச்சுன்னே தெரியாத சூழலாக இருந்தது. அவங்க உயிரோடு இருக்கிறார்களா, கரை திரும்புவார்களா, வருவாங்களா அப்படிங்கிற இடமாக இருந்தது. அப்படி பல குடும்பங்கள்ல பல பிரச்சனைகள், பல்வேறு விதமான பாதிப்புகள் இருந்துச்சு. நிறைய அந்த சூழலை வந்து நான் அதை வந்து ஒரு காட்சிப்படுத்தும் போதே அப்போ நண்பர் நாகராஜ் திருநெல்வேலியில புதிய தலைமுறையுடைய செய்தியாளராக இருந்தார். அவர் ரொம்ப உணர்வு வயப்படக்கூடிய ஒருத்தர் தான். நாங்க வந்து கொஞ்சம் ஆனர்ல கண்ட்ரோல் பண்ணி செய்திகளை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சா அவர் வந்து கண்கள்ல கண்ணீர் வரக்கூடிய அளவுக்கு அந்த ஒவ்வொரு ஊரையும் நகர்றதே ரொம்ப பெரிய சிரமமா இருந்துச்சு. நீங்க வந்து ஒரு செய்தியாக மட்டும் அதை கடந்து போக முடியல. அது ஒரு பெரிய பாதிப்புகளை உண்டாக்கிய ஒரு நேரடி அனுபவங்கள் அப்படின்னு நான் பார்க்க முடியுது. நாகராஜன் இல்ல, மனுன்னு நிறைய நண்பர்கள் இருந்தாங்க. இப்ப நியூஸ் 18ல இருக்கக்கூடிய பல நண்பர்களும் செய்தியாளர்கள் சிவமணின்னு பல பேரும் அங்க வந்து களத்துல இருந்தாங்க. ஒவ்வொருத்தருமே பொதுவாகவே நீங்க வந்து பார்த்திருப்பீங்க, செய்தியாளர்களுக்கு அது ஒரு நிகழ்வு, அது ஒரு செய்தி அப்படின்னு கடந்து போகக்கூடியதா இருக்கும். ஒரு தனிநபருடைய குடும்பத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்பா இருக்கும், ஒரு விபத்து இருக்கும், அல்லது ஒரு மரணம் நிகழ்ந்திருக்கும். அந்த செய்தி அதை பதிவு செய்துட்டு அடுத்த செய்தி அப்படின்னு போகக்கூடியதாக இருக்கும். அதுதான் அவங்களுக்கு இயல்பு. நீங்க ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடிய ஒரு டாக்டரோட மனநிலை என்னவா இருக்குமோ அப்படிதான் கிட்டத்தட்ட அது மாறிடும். ஆனால் சில நிகழ்வுகள் அப்படி அதை கடந்தே போக முடியாது. அப்படி வந்து ஒக்கி வந்து ஒரு பெரிய பாதிப்பை உண்டாக்கிய ஒரு ஒரு பேரிடர் அப்படின்னா உண்மையாலுமே பெரும் துயரை உண்டாக்கியது. ஒட்டுமொத்த அந்த 8 கிராமங்கள்லயும் எப்போதுமே அழுகுரலும் அல்லது ஒரு பெரிய ஏக்கமும், மீண்டு வருவார்களா திரும்பி வருவார்களாங்கிற எதிர்பார்ப்புமாக அந்த பெண்களுடைய இழப்பு ரொம்ப பெருசா இருந்துச்சு. ரொம்ப தைரியமா இருந்தாங்க. நிச்சயமா நான் வந்து அதை சொல்லணும். அவ்வளவு நெருக்கடிகளுக்கு இடையில எப்பவுமே நான் பாக்குறது வந்து women are very strong during crisis. அது நம்ம நிறைய பார்க்கிறோம். அந்த பெண்கள் மத்தியில ஒரு அந்த நெருக்கடிகளுக்கு இடையில இதை எதிர்கொண்டாகணும் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் கணவரை அல்லது மகனை அல்லது கடலுக்கு போன உறவினர்களை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல என்ன தேவை இருந்தது அப்படின்னா, அங்க போனதுக்கு பிறகுதான் கிட்டத்தட்ட 650ல இருந்து 750 மீனவர்கள் வரைக்கும் திரும்ப வரல அப்படிங்கிற செய்தி. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அது 100க்கும் குறைவான எண்ணிக்கையாகவே பதிவு செய்யப்பட்டு கொண்டிருந்தது. அரசுகளுடைய கவனம் அப்படிங்கிறதும் அப்ப வந்து முழுமையா அதுக்கு பிறகுதான் வர ஆரம்பிச்சது. அது வரைக்குமே ஊடகங்களுக்கு அல்லது பொது தளத்துல இருக்கக்கூடிய மனிதர்களுக்கான தகவல் ரொம்ப குறைவா இருந்துச்சு. ஒக்கி புயல் வந்திருக்கு, ஒரு பாதிப்பை உண்டாக்கி இருக்குது, மழை வந்திருக்கு அல்லது பெரும் பாதிப்பை உண்டாக்கி இருக்கிறது அப்படின்னு இன்னொரு புயலாக கடந்து போகக்கூடியதாக இருந்ததுல இருந்து நூற்றுக்கணக்கானவர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள் அல்லது உயிரோடு இல்லை. அந்த இழப்பு மிகப்பெரியதா இருக்கு. ஒவ்வொரு குடும்பத்திலும் மிகப்பெரிய ஒரு இழப்பு இருக்கு. பொருளாதார இழப்பு மட்டும் இல்ல, அது ஒரு பெரிய டிராமா. அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு பல ஆண்டுகள் அவங்களுக்கு ஆயிருக்கு. நம்ம தொடர்ச்சி அடுத்தடுத்த ஆண்டுகள்ல அந்த பிரச்சனைகளை பார்க்கும் போதும் புரிஞ்சுக்க முடிந்தது. அதே போல இது வந்து ஒக்கி புயல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு பெரும் துயர் அப்படின்னா அந்த ஒவ்வொரு கிராமத்திலையும் இழப்பு அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சது. அது அந்த நேரத்துல காட்சி ஊடகங்களுடைய பணி கொஞ்சம் முக்கியமா இருந்து நான் பாக்குறேன். களத்துல இருந்ததுல அந்த செய்திகளை முழுமையா கொண்டு போய் சேர்த்ததுல அந்த எண்ணிக்கையை பெருசா சொல்லாதீங்கிற அழுத்தங்கள் இருந்தது. அல்லது அதிகாரிகள் இல்ல இவ்வளவு பெருசா சொல்லாதீங்க, ரொம்ப பேனிக் ஆயிடுவாங்க, இந்த எண்ணிக்கை இவ்வளவு சொல்லாதீங்க அப்படின்னா நம்ம சொன்னாலும் அனைத்து காட்சி ஊடகங்களுமே அங்க வர தொடங்கினாங்க. 4வது 5வது நாள்ல இருந்து அந்த இழப்பினுடைய எண்ணிக்கை அல்லது இழப்பினுடைய ஒரு ஆழம் தெரிஞ்ச பிறகு எல்லோருமே வர தொடங்கினாங்க. அதுக்கு பிறகுதான் அரசுகளுக்கு அந்த எண்ணிக்கை அல்லது அது ஏற்படுத்திருக்கக்கூடிய பெரும் இழப்பு என்பதெல்லாம் போய் சேர்ந்தது. இது நம்ப மாட்டீங்க, ஆனா அதுதான் இருந்தது. பலரும் டெல்லி ஆகட்டும் சென்னை ஆகட்டும் பலரும் தொடர்பு கொண்டு இவ்வளவு எண்ணிக்கை இருக்குதா, நீங்க ரொம்ப மிகைப்படுத்துறீங்களா, இது ரொம்ப பேனிக் கிரியேட் பண்றீங்களாங்கிற தொடர்ச்சியான தொலைபேசி அழைப்புகள்லாம் இருந்த காலம் எனக்கு நினைவு இருக்கு.
நீங்க யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ எல்லா மட்டத்திலிருந்தும் அழைப்பு இருந்தது. அதையெல்லாம் தாண்டி தான் அந்த எண்ணிக்கைகள் இல்லை இந்த பிரச்சனை இந்த இழப்பு இருக்கு அப்படிங்கிறத பதிவு செய்ய வேண்டிய தேவை இருந்தது. அது குறைஞ்சபட்சமா, ஆனா 2 நாட்களுக்கு பிறகுதான் அதுவும் நடந்துச்சு. முதல் நாள்ல அந்த பதிவாக அது வரல. அந்த இழப்பினுடைய வீச்சு அப்படிங்கிறது ரொம்ப குறைத்து தான் சொல்லப்பட்ட ஒரு இடமாக அது இருந்ததுங்கிறதுல நான் நேரடி சாட்சியமாக அதை நான் பார்க்க முடிஞ்சது. அந்த இழப்புகள் அப்படிங்கிறது வந்து ஒரு நம்ம வந்து ஒரு அதாவது ஒரு எண்ணிக்கைக்குள்ள மட்டுமே அடக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஒவ்வொரு குடும்பத்தினுடைய அல்லது ஒவ்வொரு சூழலும் என்னவாக மாறுச்சு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒன்றாக இருக்கு. நான் சமீபத்துல தூத்துக்குடிக்கு போயிருந்த ஒரு புத்தக காட்சி, அதுல ஒரு நிகழ்ச்சிக்காக அன்றைக்கு இரவு தூத்துக்குடி துறைமுகத்தில் இருக்கக்கூடிய தம்பிகள் நிறைய பேர் அழைச்சிருந்தாங்க. அவங்களோட அந்த இரவு தூத்துக்குடி துறைமுகத்துல அந்த ஒரு நாள்ல திரும்பி வரக்கூடிய மீன்களை பிடித்துட்டு ஒரு நாள்ல திரும்ப வரக்கூடியவங்க, அதுக்கு பிறகு நள்ளிரவுக்கு பிறகான அந்த வணிகம் அது அப்படின்னு அதை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு முயற்சிக்காக அங்க இருந்தேன். அவங்க செலுத்தக்கூடிய உழைப்பு, அவங்க எடுக்கக்கூடிய அந்த ரிஸ்க், அந்த ரிஸ்க்னு அவங்க பாக்குறதுல, நான் வெளியில இருந்து சமவெளிப்புறதுல இருந்து பாக்குற இடத்துல இருந்து சொல்றேன். ஒவ்வொரு நாளும் அது அவங்களுக்கு வரக்கூடிய ஊதியம் அல்லது கூலி ஒரு 1000 1100 ரூபாய் கிடைக்குது. நாங்க வந்து 15 பேரா ஒரு போட்ல போவோம், 24 மணி நேரத்தை திரும்ப வருவோம், இவ்வளவு கிடைக்கும், இதை நாங்க இப்படி பிரிச்சு போனோம் அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு நாள்லயும் அதுக்கு இன்னைக்கு நம்ம வந்து அவங்க போடக்கூடிய உழைப்புக்கும் அந்த ஊதியம் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து அதை ஒப்பீட்டு அளவுல ரொம்ப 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 குறைவானது. இன்னைக்கு சமவெளி பகுதியில இருக்கக்கூடிய வெவ்வேறு பணிகள்ல குறைந்தபட்ச ஊதியம்னு நாம நிர்ணயிச்சிருக்கக்கூடிய எந்த ஊதியத்திற்கும் அது இணையானதாக இல்லை. குறைந்தபட்ச ஊதியத்தையே அவங்க வந்து பெற முடியாது. ஏதாவது ஒரு நாள்ல, மாசத்துல ஒரு நாள் வந்து ஒரு நிறைய மீன்கள் கிடைக்கும். அன்னைக்கு வந்து அது ஒரு லக்கி பிரைஸ் மாதிரி, அன்னைக்கு ஏதாவது கிடைச்சா அது பிரிக்கலாம். ஆனால் அது எல்லாமே ஏற்கனவே இருக்கக்கூடிய கடனை அடைப்பதற்கான ஒரு தொகையா தான் அது இருக்கும் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய தம்பிகள் சொன்ன போது அது அந்த நிதர்சனம் புரிஞ்சது. அது அப்புறம் அவங்க அந்த மீன் வளம் குறைந்து கொண்டே இருக்கக்கூடியது, அல்லது இன்னும் எவ்வளவு நாள் அங்க இதுல இருக்க முடியும், அடுத்த 10 ஆண்டுகள் அது அதுக்கு பிறகு என்ன ஆகும் அப்படிங்கிற கேள்விகளையும் அச்சத்தையும் அவங்க வெளிப்படுத்தின பார்த்தோம். இது வந்து இந்த 24 மணி நேரத்துக்குள்ள திரும்பி வரக்கூடியது. ஆனா இப்போ நீரோடியோ அல்லது கன்னியாகுமரி உள்ளிட்ட இடங்கள்ல இருக்கவங்களா 15 நாள் 20 நாள்னு ஒரு கிறிஸ்துமஸ் தினத்துக்கு முன்னாடி போகக்கூடியது இருக்குல்ல. நீங்க அந்த நவம்பர் 30 2017 அந்த கிறிஸ்துமஸை வந்து அவங்க அந்த ஒவ்வொருத்தருடைய உரையாடும் போதும் ஒரு கிறிஸ்துமஸ்க்கு வந்து அந்த நகரம் அந்த அந்த கிராமங்கள் அவ்வளவு உற்சாகமா தயாராவாங்க. ஒரு ஆண்டோடைய மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமாக அந்த அந்த நாட்கள் மட்டுமே இருக்கும். அதுக்காக தான் கிறிஸ்துமஸும் புத்தாண்டு, அதுக்கு முன்னாடி கிறிஸ்துமஸ் தான் கொண்டாடக்கூடியதா இருக்கும். ஆனால் அந்த வருட கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களுக்கான கொண்டாட்டம்னே ஒண்ணுமே சொல்ல முடியாது, அல்லது இழப்புகளுடைய மிக பெரும் தாக்கம் இருந்ததை பார்க்க முடிஞ்சது. இதை நான் வந்து வெறும் ஒக்கில மட்டும் பார்க்கல, நிறைய இடங்கள்ல பேரிடர் பத்திய பெரிய புரிதல் நமக்கு தேவையா இருக்கிறதுங்கிறதுல இருந்து நான் பார்க்கிறேன். கஜா புயல் வந்த போதும் நெட்வொர்க் ஒர்க் பண்ணல. மொபைல் நெட்வொர்க்ஸ் வந்து முதல் 2-3 நாட்களுக்கு வேலை செய்யல. அப்போ வந்து அரசாங்கங்களுக்கே அதனுடைய, அப்போ அரசு பொறுப்புல இருந்தவங்களுக்கே அப்போ இழப்பு எவ்வளவு பெருசா இருந்ததுன்னு தெரிய வரல. ஏன்னா டெல்டா மாவட்டங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கு அது நாகப்பட்டினத்துல இருந்த மீனவர்கள தொடங்கி விவசாயிகளுக்கு, தென்னை வைத்திருந்த விவசாயிகள் வரைக்கும் மிகப்பெரிய இழப்பை உண்டாக்கிய ஒரு புயல் வந்து கஜா புயல். மூன்றாவது நாளுக்கு பிறகுதான் புதிய தலைமுறையில நாங்க அங்கிருந்து நிகழ்ச்சி பண்ணோம். ஒரு குருவிக்கரம்பை பக்கத்துல ஒரு கிராமத்துல இருந்து, ஒரு தென்னந்தோப்புல இருந்து அங்க இருக்கக்கூடிய பலரும் வேலை தேடி வளைகுடா நாடுகள்ல வேலை பார்க்கக்கூடியவங்க. இந்த தலைமுறையில அவங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய அச்சம் இருந்தது. என்ன ஆச்சு, நம்ம குடும்பத்தை தொடர்பு கொள்ள முடியல, அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருந்தது. அன்றைக்கு வந்து உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள்ல நெட்வொர்க் இல்ல, மெயினா மொபைல் நெட்வொர்க் ஒர்க் ஆகலைங்கும் போது யாரும் யாரோடையும் தொடர்பு கொள்ள முடியல. அதனுடைய இழப்பினுடைய வலி என்னது அல்லது எவ்வளவு பெரிய சேதம் உண்டாகி இருக்கு அப்படின்னு கூட யாருக்கும் தெரியாத ஒரு சூழல். அப்போ வந்து அந்த அந்த ஒரு முதல் நிகழ்ச்சியின் மூலமாகத்தான் இந்த கிராமங்களுடைய ஏற்பட்டிருக்கக்கூடிய பெரும் இழப்பு என்னவாக இருக்கு அப்படின்னு பதிவு செய்ய வாய்ப்பு, அது ஒரு வாய்ப்புன்னு சொல்ல முடியாது, அப்படியான ஒரு நிலை ஏற்பட்டது. காட்சி ஊடகங்கள் மூலமாக அது அது சாத்தியப்படுத்தப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். பெருமளவுக்கு இன்னைக்கு வந்து ஒரு பெரிய விமர்சனமும் இருக்கு, நிறைய போதாமை இருக்கு. புரிதல் இருக்கிறதா, இந்த பேரிடர்களை புரிந்து கொள்கிறோமா, பேரிடர்களுக்கு நாம தயாராகிறோமா, பேரிடர்களுக்கு மக்களை தயார்படுத்தக்கூடிய சூழல் இருக்கிறதா? இன்னைக்கு வந்து சுனாமி 20ஆம் ஆண்டு, ஒக்கி புயலுக்கு பிறகு 7 ஆண்டுகள், இதற்கு பிறகும் கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்ல பேரிடர் மீட்பு என்பதற்கான ஏதாவது ஏற்பாடுகள் அங்க இருக்கா? உடனடியாக பேரிடர் மீட்பு நிலையம் மாதிரியான ஒரு ஏற்பாடு இருக்கிறதானா? இல்ல. கடந்த ஆண்டு வரைக்கும் அது ஒரு கோரிக்கையாகத்தான் இருக்குது. ரொம்ப அடிப்படையில இருக்கிறது வந்து புயல்களை முன்கூட்டியே சொல்றது. சில நேரங்கள்ல நிறைய இப்போ எப்படி வந்து வானிலை ஆய்வுல ஈடுபட்டிருக்கக்கூடிய தனியார் நிறைய ஆர்வலர்கள் இருக்காங்க. அவங்க உண்மையாகவே நிறைய முயற்சி எடுத்து அந்த கருத்துக்களை சொல்ல முற்படுறாங்க. ஆனா சமூக ஊடகங்கள்ல நிறைய அவங்க மீதான ட்ரால்ஸை பாக்குறோம். நீங்க வந்து ரொம்ப அதிகமா சொல்லிட்டீங்க, ஒண்ணுமே நடக்கல, ரெண்டாவது நாள்ல மழை வரல, பெரிய புயல் இல்ல, என்னாச்சு அப்படிங்கிற கேள்விகளை கேட்கறாங்க. அந்த கேள்வி ஊடகங்களுக்கும் சேர்த்தே வருது. நான் அங்கிருந்து உள்ள இருந்து நான் பாக்குறதுல இருந்து 2 நாட்கள் அச்சப்படுத்தினாலும் தவறில்லையோ, நான் வந்து ஐயா பேசினதுல இருந்து கொஞ்சம் மாறுபடுறேன். மேபி அது வந்து மீனவர்களுக்கான பெரிய புரிதலோட அவங்க இருக்கலாம். ஆனால் சமவெளியில் இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கான ஒரு புரிதலை ஏற்படுத்துறதுல கூட இப்ப பேரிடர்களுடைய தாக்கம் என்னவா இருக்கும். இப்ப நண்பர் என்னுடைய கூட பணியாற்றக்கூடிய சாண்டி இங்க இருக்கார். அவர் தான் முழுக்க இப்ப நியூஸ் 18க்கான வெதர் எல்லாம் பாக்குறாரு. அவருக்கு தெரியும், நள்ளிரவு 12 மணி, 1 மணி, விடிகால 4 மணிக்குன்னு அலர்ட் கொடுக்கறதுக்கு ரொம்ப பரபரப்பா கொடுப்போம். நிறைய நேரங்கள்ல வந்து அது மிகைப்படுத்துறோமா அப்படிங்கிற கேள்விகளோட தான் அதை வந்து அலச வேண்டியிருக்கும். ஒவ்வொரு முறையும் வானிலை ஆர்வலர்களோட பேசி, இல்ல இது நடக்குதா இல்லையா, நம்ம ரொம்ப அதிகமா மிகைப்படுத்துறோமான்னு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன புரிஞ்சுருக்கேன்னா, கொஞ்சம் அலர்ட்டா இருக்க வைக்கிறதுல ஒன்றும் தவறு இல்லை. ஒன்றும் நடக்கலனாலும் பரவாயில்ல, ஆனா அலர்ட்டா இருந்து காப்பாற்றப்பட வேண்டிய அவசியம் இருக்குன்னு நான் பாக்குறேன். பர்சனலா தானேல தொடங்கி வார்தால இருந்து கடலூர் மாவட்டம் எவ்வளவு பாதிப்பை சந்திச்சதுன்னு நான் பார்த்திருக்கிறேன். சுனாமி பாதிப்புங்கிறது மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக வந்திருக்கிறத பாக்குறேன். குடும்பங்கள்ல ரொம்ப குறிப்பா நம்ம வந்து இந்த நெய்தலுக்குள்ள வரணும் அப்படின்னா அதுக்குள்ளேயே இருக்கணும். இதை பத்தின ஒரு புரிதல் இருக்கா ஊடகங்கள்ல அப்படின்னு ஒரு கேள்வியும் வரிதையா அவர்கள் எழுப்பியிருந்தாங்க. பெருமளவுக்கு இல்லை. இன்னும் சொல்ல போனா நெய்தல் பகுதியில் இருக்கக்கூடிய அல்லது மீனவ மக்களுடைய பண்பாட்டை, அரசியலை, அவங்களுக்கான எதிர்பார்ப்புகளை அல்லது அவங்களுடைய வாழ்வியலை முழுமையாக புரிந்து கொண்டு அது பொதுமக்களுக்கு அல்லது பொது வழியில அல்லது சமவெளியில இருக்கக்கூடியவர்களுக்கான அந்த வாழ்க்கை முறையை நம்ம கொண்டு போய் சேர்த்திருக்கோமா, அவங்களுக்கான அதுவும் சமவெளி தான், ஆனாலும் கடல் வழியில் இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய உணர்வுகளை அல்லது அவர்களுக்கான அவர்கள் இந்த ஜனநாயகத்தின் ஒரு அங்கம் தானே, மிகப்பெரிய ஒரு அங்கம். இன்னைக்கு வந்து 14 மாவட்டங்கள் அப்படின்னா அதை நம்ம பிரிச்சு பார்த்துட முடியாது. ஆனால் அவர்களுடைய வாழ்வியல் எவ்வளவு தூரம் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா ஒப்பீட்டளவுல ரொம்ப குறைவா தான் இருக்கு. அதை இன்னும் நிறைய செய்ய வேண்டியதும், இன்னொன்னு அவங்களை புரிந்து கொள்ள வேண்டிய தேவையும் இருக்கிறது. நம்ம வந்து ரொம்ப வெளியில இருந்து நிறைய ஜட்ஜ்மெண்டலா அப்ரோச் பண்ணக்கூடிய ஒரு சூழல் தான் இன்னமும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதை புரிந்து கொள்வதும் அதை வந்து முழுமையா பதிவு செய்ய வேண்டியதும் ஊடகங்களுடைய கடமைகள்ல மிக முக்கியமா ஒண்ணு இருக்கு. அதுல இன்னும் போதாம இருக்கிறது. நிறைய பண்ணிருக்கிறோம். அதாவது ஒப்பீட்டளவுல கடந்த 10 ஆண்டுகளை விட இந்த 10 ஆண்டுல குறைந்தபட்சமாக சில விஷயங்கள் நடந்திருக்கிறது என்றாலும் கூட, நான் அன்னைக்கு தூத்துக்குடி சென்ற போது நான் நினைச்சது அவங்களோட இன்னொரு 10-15 நாட்கள் இருந்து ஒரு டாக்குமெண்ட்ரி பதிவாக செய்யணும். நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் ரொம்ப சுருக்கமா இந்த நேரத்தை சொல்ல முடியாது. அந்த மக்களுடைய எதிர்பார்ப்பு அல்லது அச்சம் அல்லது கவலை அல்லது அடுத்த 10 ஆண்டுகளுக்கான பொருளாதார நிலை, வேற என்ன செய்ய போறோங்கிற அந்த இளைஞர்கள், இப்ப புதிதாக ஒரு தலைமுறை வருது, அந்த தலைமுறை என்ன எதிர்பார்க்கிறது அப்படிங்கிற இடங்கள்ல இருந்தும் அதை நான் அணுகின போது நிச்சயமா அது இன்னும் முழுமையா பதிவு செய்யப்பட வேண்டிய ஒரு தேவையும், அதுல ரொம்ப குறைவான ஒரு பதிவு இருக்குங்கிற அந்த ஒரு புரிதலும் தான் எனக்கு இருக்கிறதையும் நான் பார்த்தேன். எனவே அந்த அடிப்படையும் அதுல துறையாடல் என்ன செஞ்சிருக்கு அப்படின்னு நான் பார்க்கும்போது முழுமையான ஒரு வாழ்வியலை அவர் பதிவு செய்ய முயற்சி பண்ணியிருக்கிறார். அவங்களுடைய கலாச்சாரம் என்னவா இருக்கு, வாழ்வியல் என்னவா இருக்கு, யார் யார் என்னெல்லாம் முன்னெடுப்புகளை எடுத்திருக்காங்க, அவர் ஏன் எழுத வந்தேங்கிறது உட்பட தொடங்குறார் வரிதையா. ஒரு அந்த அந்த பகுதியிலிருந்து வந்தாலும் இன்னும் முழுமையாக ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற இடத்துல இருந்தும் அந்த விஷயங்களை அவர் கையாண்டிருக்கிறார் அப்படின்னு பார்க்க முடிகிறது. காட்சி ஊடகங்கள் பேரிடர்கள்ல அதிகமான பணிகளை செய்தாலும் இப்ப சமூக ஊடகங்களுடைய பங்களிப்புங்கிறது இன்னும் கூடுதலாக வந்திருக்குதா நான் பாக்குறேன். பல இடங்கள்ல இருந்து பாதிப்புகளை உடனுக்குடன் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் சமூக ஊடகங்கள்ல பதிவு செய்யறாங்க. அதன் மூலமாகத்தான் இப்ப வருது. இப்போ ஒரு பாசிட்டிவ் அம்சமா நான் பாக்குறது, யாரும் இன்னைக்கு வந்து செய்திகளை மறைத்து விட முடியாது. நான் ஒக்கியில கிடைத்த அந்த அனுபவத்துல இருந்து சொல்றேன். அன்னைக்கு வந்து பாதிப்பினுடைய அளவை அல்லது பாதிப்பினுடைய வீச்சை குறைத்து காண்பிக்க வேண்டும் அப்படின்னு யார் முயற்சி செஞ்சாலும் இன்னைக்கு வந்து சமூக வலைத்தளங்கள்ல அந்தந்த பக்கங்கள்ல அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் அங்க இருக்கக்கூடிய பாதிப்புகளையும் உடனடியா கொண்டு வராங்க. பல நேரங்கள்ல, சில நேரங்கள்ல, பல நேரங்கள்ல நாங்க அதை ஃபாலோ பண்ணி அதுக்கு பிறகு அந்த இடங்களுக்கு போய் அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்லக்கூடிய ஒரு இடமும் இருக்கிறது. அந்த அடிப்படையில ஊடகங்கள் நிச்சயமா பேரிடரை அணுகிறதுல இன்னும் போதுமான ஒரு முயற்சிகளை எடுத்திருந்தாலும் அதிகமான தேவை இருக்கிறது. அதே நேரத்துல அது ஒரு சரியான பாதையில போகுதுன்னு நான் நம்புறேன். ரொம்ப பாசிட்டிவா நான் பாக்குறேன் அப்படின்னா நிறைய பேருக்கு புரிதல் இருக்கு. இன்னைக்கு வந்து சுற்றுச்சூழல் பற்றிய புரிதலே கூட கடந்த 10 ஆண்டுகள் இருந்ததை விட இப்ப கூடுதலாக இருக்கிறத பாக்குறோம். கிளைமேட் சேஞ்ச் வந்து என்னெல்லாம் மாற்றங்களை உண்டாக்குதுன்னு குறைந்தபட்சமாக எல்லா நாள்லையும் விவாதிக்க முடியலனாலும் அந்த அந்த சம்பந்தப்பட்ட அல்லது பேரிடர் காலங்களையாவது குறைந்தபட்சம் விவாதிக்கிறோம். அது குறித்த விழிப்புணர்வு இன்னைக்கு வந்து மக்கள்கிட்ட குறைந்தபட்சமா ஏற்பட்டிருக்கிறது. சுற்றுச்சூழலோடும் சேர்ந்துதான் இந்த நெய்தல் மக்களுடைய பிரச்சனையும் பார்க்க வேண்டியிருக்கிறது. சுற்றுச்சூழல் வந்து வெறும் இங்க நிலப்பரப்புல மட்டுமில்ல, கடல் பரப்பிலும் மிகப்பெரிய மாற்றங்களை உண்டாக்கி கொண்டிருக்கிறது. அதனுடைய எதிர்வினைகளை இப்ப நம்ம பாக்குறோம். எல்லா எக்ஸ்ட்ரீமும் கூடுதலா வருதுன்றாங்க. மழையோ அல்லது புயலோ எக்ஸ்ட்ரீமா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அதை எப்படி அணுகணும் அப்படிங்கிறதும் இன்னைக்கு வந்து கடல்வாழ் மக்களுக்கு அங்க போய் அதுதான் வாழ்வியல், அதுதான் பொருளாதாரம், அதுதான் வாழ்க்கை அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கும் இன்னும் கூடுதல் சவாலை கொடுக்கக்கூடிய இடத்துல அது பற்றிய ரொம்ப அதிக கவனத்தை அரசுகள் எடுத்துட்டு வரணும் அப்படின்னா அதுக்கான கவன குவிப்பை செய்யறதுல ஊடகங்களுடைய பங்கு ரொம்ப அதிகமா இருக்கு அப்படிங்கிறதையும் நான் உணர்கிறேன்.